தான் தென்காசின்னு ஊர் வச்சிருப்பான், சிவகாசின்னு ஊர் வச்சிருப்பான், காசி, காசியம்மா, காசியப்பன், காசி ஆண்டின் பேர் வச்சிருப்பான். காசியை கொண்டாடுகிற தமிழ்நாடு நரேந்திர மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழை கொண்டாடுகிற காசி உருவாக்கி அமைச்சாரு. இத்தனை வருஷமா தமிழை கொண்டாடுறான்டா, நீ கொண்டாடு காசிய, காசியில தமிழனை கூட்டிட்டு வா. தமிழர் உணவு, தமிழர் பண்பாடு, தமிழர் உடைகள், தமிழர் மருந்து, தமிழர் இசை, தமிழர் நடனம், தமிழர் தலைவர்கள், தமிழர் தொழில் முனைவோர்கள், தமிழர்களுடைய கைவினை பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து எக்ஸிபிட் பண்ண தமிழ்நாட்டில இருந்து. அவனுக்கு ஹிந்தி தான் தெரியும், தமிழ் ஒரு வார்த்தை கூட தெரியாது. ஆனாலும் கூட்டம் கூட்டமா தினசரி வந்து தமிழ் சங்கத்தை பார்த்தான். இதுதானே தமிழ்நாட்டுக்கு பெருமை. வீடு பாருங்க, இத்தனை வீடு எங்கெங்க பார்த்தோம், இத்தனை வீடு எங்கே பார்த்தோம். மதுரை பக்கத்துல உசிலம்பட்டியில ஒரு பாட்டி சொல்லுது, எங்க ஊர்ல நிறைய மோடி ஐயா வீடு கொடுத்துட்டாங்க, அவ்வளவு வீடு வந்துருச்சு, இலவச வீடு. ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு பெண்கள் பேர்ல இலவச வீடு. முன்னால இலவச வீடு யார் பேர் வேணாலும் கொடுப்பாங்க. மோடி ஐயா பிரதமராக வந்ததுக்கு அப்புறம் யார் பேர் வேணாலும் கொடுக்க மாட்டேன், அந்த வீட்டில் அந்த அக்கா பேர்ல தான் கொடுப்பேன், பெண்ணின் பேர்ல தான் வீடு. அப்படி கொடுத்துட்டு இருக்காரு. பெண்களுக்கு மேல பெண்களுக்கான பொருளாதார சுதந்திரம் வேணும். அந்த உசிலம்பட்டி அக்கா சொன்னாங்க, எங்க ஊர்ல பணக்கார வீடெல்லாம் மாடி வீடா இருக்குங்க, ஏழைங்க வீடெல்லாம் மோடி வீடா இருக்குங்கன்னு சொன்னாங்க. ஏழைங்க வீடெல்லாம் மோடி வீடாக இருக்கிறது. வீட்டுக்கு வீட்டுக்கு கேஸ் சிலிண்டரு. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் யுத்தம் வந்ததுனால கேஸ் விலை கூடி போச்சு. இது திமுக காரங்க நல்லா தெரியும். கச்சா எண்ணெயும் சமையல் எரிவாயும் சர்வதேச சந்தை, அது இந்திய சந்தை இல்லை. இந்திய சந்தைனா தான் நாம கட்டுப்படுத்த முடியும். சர்வதேச சந்தை, அங்கே ரெண்டு நாட்டுக்கு யுத்தம் வந்து அவன் உக்கிரமா போரிட்டுக்கிட்டு இப்பக்குள்ள போரை நிறுத்தாதனால அவன் கச்ச சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெயும் விலையை கூட்டிட்டான், சமையல் எரிவாயு விலையை கூட்டிட்டான். அதனால நம்ம ஊர்ல வர்ற கேஸ் சிலிண்டர் விலை கூடத்தான் இருக்கும். இது ஒன்றும் பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா குறையும், கொஞ்சம் கொஞ்சமா மானியம் கூடும். இந்த புரிதல் வந்து அவனுக்கு இருக்கு. ஏன் நீ தான் தேர்தல் அறிக்கையில் திமுக சொன்னீங்க, நாங்கள் வந்தால் கேஸ் சிலிண்டருக்கு எவ்வளோ கொடுப்போம்னா மானியம் பத்து ரூபா, நூறுரூவா, நூறுரூவா மானியம் இப்போ கொடு, நூறுரூவா கொடு. பெண்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபா கொடுப்பேன்னா கொடு. அரசு ஊழியர்களுக்கெல்லாம் பென்ஷன் தருவோம் பழைய மாடல்லன்னா. இதெல்லாம் நம்பி பாவம் நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் போய் திமுக ஓட்டு போட்டான். இப்போ நிதியமைச்சர் சொல்றாரு, ஆஹா நத்திங் டூயிங், அது எப்பயுமே கொடுக்க முடியாது. இல்லை இப்போ தரமாட்டீங்களா, எப்பவுமே தரமாட்டீங்களா? எப்பவுமே தர முடியாது. பிறகு எப்படிங்க தேர்தல் அறிக்கையில போட்டீங்க? அப்படியா போட்டிருக்கான்னு கேட்கிறார். அப்படி ஒரு நிதியமைச்சர். எல்லாமே ஏமாத்தி என்ன திமுக என்ன சொல்லி வந்துச்சு? பெட்ரோல் டீசலுக்கு மானியம் தருவேன்னாங்க, சமையல் கேஸுக்கு நூறுரூவா தள்ளுபடி பண்ணி தருவேன்னாரு ஸ்டாலின். உங்க கல்வி கட்டணம், கடன், நகையெல்லாம் வச்சிருந்தா எல்லாத்தையும் இங்கே நான் ரத்து பண்ணிடுவேன் கூட்டுறவு வங்கியிலன்னாரு. நடக்கல. என்ன நடந்துச்சு? அரசு ஊழியருக்கு பழைய பென்ஷன் தருவேன்னாரு, செய்யலை.
அவங்க நல்லா இருக்காங்க, ஜம்முன்னு இருக்காங்க. விதவிதமாக முதலமைச்சர் ட்ரெஸ் போடுறாரு, கோட்டு சூட்டெல்லாம் போடுறாரு, ஜப்பான் போகிறாரு, சிங்கப்பூர் போகிறாரு, அப்படி ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்து அப்படியே ஜம்முன்னு வந்து ஃபோட்டோலாம் வருது. மகன் நல்லா சினிமாவிலாம் நடிக்கிறாரு, அவர் அவருடைய வேலையை பார்க்குறாரு, அவர் சினிமாவில் சம்பாதிக்கிறாரு, சினிமாவை பற்றி தான் பேசுகிறாரு, சினிமாவை பற்றி என்ன நடந்துக்கிறதுன்னு அவங்க அவங்களுடைய தொழிலை வளர்ச்சி கொள்றதுக்கு பண்ணுறாங்க. தமிழ்நாடு வளர்ந்துருக்கா? தமிழன் வளர்ந்துருக்கானா? தமிழ் மொழி வளர்ந்துருக்கா? உலகத்தின் போகிற இடங்களில் எல்லாம் தமிழை பற்றி பேசாமல் திரும்ப வருவதில்லை என்கிற ஒரு பிரதம அமைச்சர், தமிழை தப்பு தப்பாக துண்டு சீட்டில் பார்த்து வாசிக்கிற ஒரு முதலமைச்சர். என்ன பாருங்க, இமயமலைக்கு போறாரு, வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம்னு தமிழ்நாட்டில் பாரதி ஒன்று ஒரு புலவன் பாடியிருக்கான்னு தப்பு தப்பா துண்டு சீட்டு பார்க்காம மனப்பாடமா சொல்றாரு பாரத பிரதமர் இமயமலையில பாரதியாருடைய பாடல்களை. தமிழ்நாட்டில் ஒரு அமைச்சர் சொல்லிடுவீங்களா பாரதியார் பாட்டை? நாலு வரி சொல்லிடுவியா நீ? ரெண்டு வரி திருக்குறளை சொல்லுவியா நீ? முடியாது. ஏன்? உனக்கு தமிழ் மேல அன்பு இருந்தா தானே வரும், தமிழ் மேல பற்று இருந்தா தானே இதெல்லாம் வரும். பேரே தமிழ்ல வச்சுக்கிறது இல்லைங்கிற, பேரே தமிழ்ல வச்சுக்கிறது எல்லாமே சமஸ்கிருதம் தான். உதயசூரியன்கிறது சமஸ்கிருத வார்த்தை, சுயமரியாதைன்றது சமஸ்கிருத வார்த்தை, கருணாநிதின்றது சமஸ்கிருத வார்த்தை, ஸ்டாலின்றது ரஷ்ய மொழி வார்த்தை, உதயநிதின்றது சமஸ்கிருத வார்த்தை. என்ன என்ன தமிழ்ல பேர் வச்சிருக்கீங்க? திராவிடம்ன்றதே சமஸ்கிருத வார்த்தை தான். பிஜேபிக்கு வாங்க, தமிழிசைன்றது தமிழ் வார்த்தை, முருகன்கிறது தமிழ் வார்த்தை, எங்க தலைவர் அண்ணாமலைன்றது தமிழ் வார்த்தை, சண்முகம்ன்றது தமிழ் வார்த்தை, தமிழ் வார்த்தை. எல்லாம் தமிழ்ல பேர் வச்சுக்கிறது பிஜேபி தான். எல்லாமே சமஸ்கிருதத்துல பேரை வச்சுக்கிட்டு சமஸ்கிருதம் மொழி கேட்கிறான், சமஸ்கிருதம் செத்த மொழி அப்படின்னு பேச. இதெல்லாம் நம்ம ஏமாற்று வேலை என்பதை தெரிந்து கொள்ளணும். இப்ப ஐயா ஸ்டாலினுக்கு கூட அவங்க அம்மா இருக்காங்கல்ல, ஸ்டாலினுக்கு அம்மா இருக்காங்க, ஸ்டாலினுக்கு மனைவி இருக்காங்க, ஸ்டாலினுக்கு மகள் இருக்காங்க, மகன் இருக்காங்க, பேர பிள்ளைங்க இருக்காங்க, உடன் பிறந்த அண்ணன் இருக்காங்க, எல்லாம் இருக்கட்டும், எல்லாம் நல்லா இருக்கட்டும். ஐயா மோடிக்கும் அம்மா இருந்தாங்கல்ல, அவருக்கு கூட பிறந்த அண்ணன் இருக்கார்ல, அண்ணன் மனைவி இருக்காங்கல்ல, தம்பி இருக்கார்ல, தம்பி குடும்பம் இருக்குல்ல, மோடிக்கு பேரம்பேத்தி எல்லாம் இருக்குல்ல. இப்ப முதல்வர் ஸ்டாலினுடைய குடும்பம் எங்க இருக்கு? எல்லாமே முதலமைச்சரை சுத்தி தான் இருக்கு. நீங்க மகன் மாப்பிள்ளை இவங்களை தாண்டி நீங்க இந்த தமிழக அரசியல ஒன்றும் பண்ண முடியாது. யாரை போய் பார்த்தாலும் நீங்க அங்கே பாரு இங்கே பாரு, ஏன் பார்க்கணும்னு உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். இவர் அவர் பேரன், இவர்கிட்ட சொன்னோம்னா இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துருவாரு, இவர் வந்து இவருடைய கொழுந்தியால கட்டியிருக்காரு, ஆமா அதனால என்ன, அவருக்கு சொன்னா இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருவாரு, இவருக்கு அந்த பணத்தை கொடு, இவருக்கு இதை கொடு, இவருக்கு அதை கொடு.
ஒரு குடும்பமே அரசியல்ல அதிகாரத்துல எவ்வளவு நெருக்கமா இருக்காங்க, முதலமைச்சருக்கு பக்கத்துல எவ்வளவு நெருக்கமா இருக்காங்க. மோடி குடும்பத்தை எடுத்துங்க, தன் தாயை கூட பிரதமர் அலுவலகத்துக்கு அவர் அழைத்து சென்றதில்லை, பார்த்ததில்லை. அவங்க தாய் டெல்லிக்கே போனதில்லை. மோடி கூட பிறந்த அண்ணன் ஆட்டோ ஓட்டுறாரு. மோடி கூட பிறந்த அண்ணன் ஒருத்தர் சாதாரணமா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆகி பென்ஷன்ல வாழ்ந்துட்டு இருக்காரு. மோடி கூட இருக்கிறவங்களாம் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. தன் தாயை வருஷத்துக்கு ஒரு தடவை அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்து குஜராத்ல பார்ப்பாரு. அந்த புண்ணியவதி காலம் ஆயிட்டாங்க, இனிமே அந்த வேலையும் அவருக்கு இல்லை. தன் உறவினர்களோ தன்னை பெற்றவர்களோ தன் உடன் பிறந்தவர்களோ டெல்லி பக்கம் வந்தாலும் பிரதமர் அலுவலகம் பக்கம் வரக்கூடாது என்று கட்டளையிட்டிருந்தவர் நரேந்திர மோடி. நேர்மையான ஆட்சிக்கு அதான் காரணம். தன் குடும்பத்தை எல்லாம் சுத்தி வச்சுக்கிட்டு கும்மி அடிச்சுக்கிட்டு நடக்கிற ஆட்சி தான் திமுக ஆட்சி. எப்படி நட குடும்பத்தை கூட வச்சிருந்தா எப்படிங்க நேர்மையான ஆட்சி நடக்கும்? ஒரு குடும்பம்னா குடும்ப உறுப்பினர், அவங்கள சுத்தி சுத்தி உள்ளவங்க நூறு பேர் சேர்ந்துருவாங்க. எல்லாம் சேர்ந்தது எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி குடும்பம். எங்கேயோ யாரோ கரப்டா தானே இருப்பாங்க. அவங்க ஈஸியா விலைக்கு வாங்க முடியும், அவங்க அதிகாரிகளை இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியும், அரசினுடைய முடிவுகளில் அவங்க தலையெடுக்க முடியும். குடும்பத்தை ஒதுக்கி வைக்கணும், தூரமாக வைப்பவன் தான் நேர்மையான அரசியல்வாதியாக இருப்பான். அப்படிதான் மோடி செஞ்சாரு. அம்மா இறந்துட்டாங்க, ரெண்டு மணி நேரம் தான் குஜராத்துக்கு வந்தாரு. அம்மாவுக்கு செய்ய வேண்டிய இறுதி காரியங்களை செய்தார். உத்தரப்பிரதேசத்துல போய் வந்தே பாரத் ரயிலை திறந்து வைக்க போயிட்டார். பல பேர் நம்ம நண்பர்கள்லாம் கேட்டாங்க, என்னங்க அம்மா இறந்த அன்னைக்கு கூட முழுசா ஒரு மகன் கூட நிக்காம அந்த அம்மா எரிஞ்சு சாம்பலான அடுத்த நிமிஷம் கிளம்பி போய் உத்தரப்பிரதேசத்துக்கு போய் வேலைக்கு போயிட்டாருங்க, அரசு வேலைக்கு. நான் சொன்னேன், நரேந்திர மோடிக்கு தாய் எவ்வளவு முக்கியமோ தாய்நாடும் அந்த அளவு முக்கியம். தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடித்து விட்டு அடுத்த வினாடி தாய்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகளைத்தான் ஒரு பிரதமர் செய்ய வேண்டுமே தவிர சும்மா எல்லாரும் என்னை வந்து பார்க்கவா, துக்கம் விசாரி ஏதாவது பண்ணாங்களா? துக்கம் விசாரிச்சாங்களா யாராவது பிரதமரை போய் பார்த்து? அவர் மாத்திரம் குஜராத்தில் இன்னும் ரெண்டு நாள் இருந்திருந்தா ஒட்டுமொத்த இந்தியாவே குஜராத்தில் போய் இருந்திருக்கும். எல்லாம் துக்கம் விசாரிக்க போயிருப்பான், உலகமே வந்திருக்கும். ஒட்டுமொத்த தேசமே ஸ்தம்பிச்சு போற அளவுக்கு அவ்வளவு அதிகாரிகள், அமைச்சர்கள், அத்தனை கட்சிக்காரங்க, மாற்று கட்சிக்காரங்க எல்லாம் இங்க வந்து நின்றுப்பாங்க. எல்லாருடைய வேலையும் கெடும். மோடி சொன்னார், எல்லாருடைய வேலையும் கெடும். என் தாயை இந்திய பிரதமரின் தாய் என்று நினைத்து பார்க்காதீர்கள். இந்த நாட்டினுடைய கோட கோடிக்கணக்கான தாய்களில் என் தாயும் ஒருவர் என்று நினைத்து அவருடைய ஆன்மா சாந்தி அடைய பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள், போதும். இது இல்லைங்க மனுஷன். இந்த தேசத்திற்காக நாங்கள் பைத்தியமானவர்கள், தெரிஞ்சுங்க. இந்த பாரத அன்னையை எப்படி நரேந்திர மோடி உலகின் முதன்மையான தேசமாக மாற்ற வேண்டும் என்று வெறிபிடித்து வேலை செய்கிறாரோ, தன்னந்தனியாக இந்த தேசத்தின் சக்கர நாற்காலியை சுமந்து கொண்டிருக்கிறாரோ தேர் சக்கரங்களை, அவரது தோள்களுக்கு வலிவூட்டும் வகையில் ஒவ்வொரு தொண்டனும் நரேந்திர மோடியின் பாதங்களை சுமந்து கொண்டிருப்பான்கிறதா பாரதிய ஜனதா கட்சி. நாங்க ஏன் மோடியை சுமக்கணும்? மோடி இந்த தேசத்தை சுமக்கிறார், அதனால நாங்க மோடியை சுமக்கிறோம். நீங்க சொல்லுங்க பார்க்கலாம், ஐயா ஸ்டாலின் தமிழ்நாட்டை சுமக்கிறாருங்க, சொல்லுங்க பார்க்கலாம். அவர் அவர் குடும்பத்தை சுமக்கிறாரு, அவர் குடும்பத்தை சொல்றார், சுமக்கிறாரு. காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி, சோனியா காந்தி ஒரு குடும்பத்தை சுமக்குது. பிஜேபி தாங்க தேசத்தை சுமக்குது. நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிற கட்சி. காஷ்மீர்ல முன்னூத்தி எழுபதாவது பிரிவு வந்துச்சு, அது பல பேருக்கு தெரியாது. ஜம்மு காஷ்மீர்னு ஒரு மாநிலம். அந்த காஷ்மீர் மாநிலத்துல இத்தனை வருஷமா என்ன சட்டம்? நம்ம பாராளுமன்றம் நிறைவேற்றுகிற எந்த சட்டமும் காஷ்மீருக்கு பொருந்தாது. இங்க பஞ்சாயத்துக்கு தேர்தல் நடத்தணும், காஷ்மீர்ல நடத்த மாட்டான். ஏன்? அது இந்திய சட்டம், அங்கே பொருந்தாது. நம்ம ஊர்ல பட்டியல் சமுதாய மக்களுக்கு, ஓபிசி மக்களுக்கு, பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும், காஷ்மீர்ல கொடுக்க மாட்டான். பட்டியல் சமுதாய மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது காஷ்மீர்ல. ஏன்? அது இந்திய சட்டம், எங்க மண்ணில் செல்லாது. நம்ம ஊர் போஸ்ட் ஆபீஸ், டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் சொந்த கட்டடத்தில் நடக்கும், மத்திய அரசு கட்டடத்தில். காஷ்மீர்ல மத்திய அரசாங்கம் கூட ஒரு அங்குல நிலத்தை கூட விலைக்கு வாங்க முடியாது. ஏன்? அது இந்தியா, இது காஷ்மீர். வாடா மவனே, இது இந்தியாவா அவன் காஷ்மீரா? மத்திய அரசோட அதிகாரம் எதுவுமே செல்லுபடி ஆகுமா? ஏன்? முன்னூத்தி எழுபதாவது சட்டம்னு ஒண்ணு வச்சிருக்கான். அந்த முன்னூத்தி எழுபது சொல்லுது, ஒரு அங்குல நிலம் கூட வெளியாள் வந்து எங்க மாவட்டத்தை மாநிலத்தில் வாங்க முடியாது, மத்திய அரசாங்கம் கூட வாங்க முடியாது, எங்க பள்ளிக்கூடத்துல, காலேஜில், அரசு அலுவலகங்கள்ல தேசிய கொடி பறக்காது, மிலிட்ரிக்காரன் வந்தா கூட நாங்க சுடுவோம், இல்ல மாடி மேல இருந்து கல்லால் அடிப்போம் அவனை. இந்திய அரசாங்கம் நிறைவேற்றுகிற எந்த சட்டமும் எங்களுக்கு செல்லாது, நாங்க வச்சதான் சட்டம் சொன்னானா இல்லையா ஜம்மு காஷ்மீர்ல? இவெல்லாம் சொன்னான். அமித்ஷா உள்துறை அமைச்சரான உடனே அவர் செய்த முதல் பணி அந்த முன்னூத்தி எழுபதை தூக்கி அப்புறக்கா போடுப்பான்னு அந்த சட்டத்தை அப்படியே நீக்குனாங்க. குதிச்சா எதிர்கட்சிக்காரன்லாம், நீ என்ன வேணாலும் குதிச்சுக்கோ, முன்னூத்தி எழுபதை நீக்கியாச்சு. இன்னைக்கு போய் பாருங்க ஜம்மு காஷ்மீர்ல, காஷ்மீரின் அத்தனை பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அரசு அலுவலகங்களிலும் தேசிய கொடி கம்பீரமாக பறந்து கொண்டிருக்கிறது. இப்ப ஏத்தேன் கொடியை இறக்கி பாரு, இப்ப தொட்டு பாரு. ராணுவ வீரர்கள் முழுமையான மரியாதையுடன், சுதந்திரத்துடன், பாதுகாப்புடன் துப்பாக்கியை ஏந்தி கொண்டு தெருவில் நடக்க முடியும். முன்னால மிலிட்டரிக்காரன் இருந்தா கூட தெருவில் போக முடியாது, மிலிட்டரி வாகனங்கள் போக முடியாது. இதை கம்பீரமாக நடைபோடுகிறார்கள். அப்படி எங்கு பார்த்தாலும் ஊழல் ஆட்சி, குடும்ப ஆட்சி நடத்தி கொண்டிருக்கு. மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார். பாவம் பொம்மை பிரதமர், வாய் பேச முடியாத ஊமை. அவருக்கு தாய்மொழி பஞ்சாபி தான், ஆனாலும் வாயை திறக்க மாட்டார். சோனியா காந்தி அம்மையார் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே திருப்பி சொல்வார்.
இந்த நாட்டில் கை நிறைய பணப்பொட்டியை வைத்துக் கொண்டு யார் வீட்டு கதவையும் எத்தனை மணிக்கும் தட்டலாம் என்பதுதான் காங்கிரஸ் திமுக ஆட்சியில் நடக்கும் போது வந்த நிலை. வெளிநாடுகள்லாம் இந்தியாவை பத்தி என்ன ஒரு பிம்பம்? இந்திய அரசியல்வாதிகளும் ஆட்சியாளர்களும் ரொம்ப விரைவாக விலையாயிருவாங்க. அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரேட் இருக்கு. எவ்வளவு பணம் இருந்தா வச்சுக்கோ அப்படின்னா ராத்திரி ஒரு மணினா கூட கதவு திறக்கும். உனக்கு என்ன வேணும் இந்தா கையெழுத்து வாங்கிக்க. இது ஆட்சி. விலைக்கு வாங்கக்கூடியவர்கள் இந்திய ஆட்சியாளர்கள், விலை போகக்கூடியவர்கள் இந்திய அரசியல்வாதிகள். பணத்தை வைத்துக் கொண்டு எவன்கிட்டையும் போய் விலைக்கு பேசலாம், நடத்தி காட்டலாம். ஒருத்தன் நான் நேர்மையானவன் பணம் வாங்க மாட்டேன்னு காங்கிரஸ்காரனோ திமுக காரனோ சொன்னா என்ன அர்த்தம்? ஐயாயிரம் கொடுக்குறேன் நான் நேர்மையானவன், பத்தாயிரம் கொடுன்னு அர்த்தம். அப்பதான் அவருடைய நே நேர்மை என்னன்னு தெரியும். ரேட்டு கூட கேட்கிறான்னு அர்த்தம். அது வரைக்கும் நேர்மையா நடிப்பான். அந்த நிலையை மாற்றி ஒன்பது ஆண்டு கால ஆட்சியில் பிரதமர் மீதோ அவரது அமைச்சரவை சகாக்கள் மீதோ ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட இல்லாத ஒரே ஆட்சி இந்தியாவில் நரேந்திர மோடியினுடைய ஆட்சி. ஒரு குற்றச்சாட்டு இல்லை. இப்ப ஐயா ஸ்டாலினுக்கு அவங்க அம்மா இருக்காங்கல்ல, ஸ்டாலினுக்கு அம்மா இருக்காங்க, ஸ்டாலினுக்கு மனைவி இருக்காங்க, ஸ்டாலினுக்கு மகள் இருக்காங்க, மகன் இருக்காங்க, பேர பிள்ளைங்க இருக்காங்க, உடன் பிறந்த அண்ணன் இருக்காங்க, எல்லாம் இருக்கட்டும், எல்லாம் நல்லா இருக்கட்டும். ஐயா மோடிக்கும் அம்மா இருந்தாங்கல்ல, அவருக்கு கூட பிறந்த அண்ணன் இருக்கார்ல, அண்ணன் மனைவி இருக்காங்கல்ல, தம்பி இருக்கார்ல, தம்பி குடும்பம் இருக்குல்ல, மோடிக்கு பேரம்பேத்தி எல்லாம் இருக்குல்ல. இப்ப முதல்வர் ஸ்டாலினுடைய குடும்பம் எங்க இருக்கு? எல்லாமே முதலமைச்சரை சுத்தி தான் இருக்கு. நீங்க மகன் மாப்பிள்ளை இவங்களை தாண்டி நீங்க இந்த தமிழக அரசியல ஒன்றும் பண்ண முடியாது. யாரை போய் பார்த்தாலும் நீங்க அங்கே பாரு இங்கே பாரு, ஏன் பார்க்கணும்னு உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். இவர் அவர் பேரன், இவர்கிட்ட சொன்னோம்னா இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துருவாரு, இவர் வந்து இவருடைய கொழுந்தியால கட்டியிருக்காரு, ஆமா அதனால என்ன, அவருக்கு சொன்னா இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருவாரு, இவருக்கு அந்த பணத்தை கொடு, இவருக்கு இதை கொடு, இவருக்கு அதை கொடு. ஒரு குடும்பமே அரசியல்ல அதிகாரத்துல எவ்வளவு நெருக்கமா இருக்காங்க, முதலமைச்சருக்கு பக்கத்துல எவ்வளவு நெருக்கமா இருக்காங்க. மோடி குடும்பத்தை எடுத்துங்க, தன் தாயை கூட பிரதமர் அலுவலகத்துக்கு அவர் அழைத்து சென்றதில்லை, பார்த்ததில்லை. அவங்க தாய் டெல்லிக்கே போனதில்லை. மோடி கூட பிறந்த அண்ணன் ஆட்டோ ஓட்டுறாரு. மோடி கூட பிறந்த அண்ணன் ஒருத்தர் சாதாரணமா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆகி பென்ஷன்ல வாழ்ந்துட்டு இருக்காரு. மோடி கூட இருக்கிறவங்களாம் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. தன் தாயை வருஷத்துக்கு ஒரு தடவை அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்து குஜராத்ல பார்ப்பாரு. அந்த புண்ணியவதி காலம் ஆயிட்டாங்க, இனிமே அந்த வேலையும் அவருக்கு இல்லை. தன் உறவினர்களோ தன்னை பெற்றவர்களோ தன் உடன் பிறந்தவர்களோ டெல்லி பக்கம் வந்தாலும் பிரதமர் அலுவலகம் பக்கம் வரக்கூடாது என்று கட்டளையிட்டிருந்தவர் நரேந்திர மோடி. நேர்மையான ஆட்சிக்கு அதான் காரணம்.